தமிழகத்தைப் போல் புதுச்சேரியிலும் கந்துவட்டி தடை சட்டத்தை கொண்டு வர வேண்டும் மற்றும் போதைப்பொருள் புழக்கத்தை தடுத்து ரவுடிகளின் அட்டகாசத்தை தடுத்து நிறுத்தி சட்டம் ஒழுங்கை கட்டுக்குள் வைக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி முத்தியால்பேட்டை திமுக சார்பில் துணைநிலை ஆளுநரிடம் மனு அளிக்கப்பட்டது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதி திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் முன்னாள் திமுக சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் தலைமையில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதனிடம் பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய மனு ஒன்று அளிக்கப்பட்டது. அந்த மனுவில் முத்தியால்பேட்டை தொகுதியில் சமீப காலமாக ரவுடிகள் கடைகளில் மாமூல் கேட்டு மிரட்டுவதை கண்காணித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும், பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருள் விற்பனை செய்வதை தடுக்க வேண்டும், சட்டம் ஒழுங்கை கட்டுக்குள் வைக்க வேண்டும் மற்றும் தமிழகத்தை போல் புதுச்சேரியிலும் கந்துவட்டி தடை சட்டத்தை கொண்டு வந்து கந்துவட்டியால் வியாபாரிகள் பாதிக்கப்படுவதை தடுத்திட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தப்பட்டது. மனுவை பெற்றுக்கொண்ட துணைநிலை ஆளுநர் பரிசீலனை செய்து நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார்.
இந்த மாதிரி வந்து கந்து வட்டியால வந்து அவங்க பாதிக்கப்பட்டிருக்கோம், அதுக்கு வந்து உடனே நடவடிக்கை எடுக்கணும், பாதிக்கப்பட்டிருக்கோம்னு சொல்லி எழுதியிருக்காங்க. அதை மேற்கோள் காட்டி அந்த மனுவில் குறிப்பிட்டிருக்கோம். முக்கியமா அந்த கந்து வட்டி பிரச்சனை வந்து தமிழகத்துல நம்ம திராவிட மாடல் ஆட்சியில, நம்ம தளபதி அவர்கள் தலைமையிலான திராவிட மாடல் ஆட்சியில கடந்த ஏப்ரல் மாசம் இருபத்தி ஆறாம் தேதி ஒரே ஒரு நிமிஷம். கந்து வட்டி தடுப்பு சட்டம்னு சொல்லிட்டு Money Lending Entities Prevention of Coercive Actions two thousand twenty five அப்படின்னு ஒரு ஒரு சட்டம் பாஸ் பண்ணியிருக்காங்க. கந்து வட்டி தடை தடை சட்டம்னு சொல்லிட்டு முக்கியமான சட்டம் சார் பாஸ் பண்ணாங்க. அதை மேற்கோள் காட்டி நாங்கள் ஆளுநர்கிட்ட சொல்லியிருக்கிறோம். அதே போன்ற சட்டம் வந்து புதுச்சேரி மாநில சட்டமன்றத்திலையும் பாஸ் பண்ணணும், நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு கேட்டிருக்கோம். அந்த கோரிக்கை வந்து அவர் அவர் அக்செப்ட் பண்ணினாரு. அந்த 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 சட்டத்தின் மூலம் தான் தண்டனை அப்படின்னு கேட்டது கேட்டிருந்தாரு. அது என்னன்னாக்கா, இந்த மாதிரி கந்து வட்டியால வந்து ரொம்ப பாதிப்பு இது தொல்லை கொடுக்குறவங்களுக்கு வந்து ஐந்து லட்ச ரூபா அபராதமும் ஐந்து ஆண்டு காலம் சிறை தண்டனையும் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த சட்டம் புதுச்சேரியில் இல்லையான்னு கேட்டாரு. ஆமாங்க, இல்லைங்க, இந்த புதுசாக இந்த சட்டத்தை வந்து நம்ம புது புதிய மாநில வியாபாரிகளோட நலனுக்காக புதிய சட்டத்தை நிறைவேற்றணும்னு சொல்லி கேட்டிருந்தோம். அதுக்கான அதுக்கான நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு நான் வலியுறுத்துறேன், நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. மூன்றாவதாக போதைப் பொருள் புழக்கம் அதிகமாக இருக்குது முத்தியால்பேட்டை தொகுதியில். மாணவர்களும் காலேஜ் படிக்கும் ஈஸியாக போதைப் பொருள் கிடைக்குது. அதை தடுக்கிறதுக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் இது வரைக்கும் எடுக்கல. ஈஸியாக போதைப் பொருள் கிடைக்கிற மாதிரி இருக்கிற சூழ்நிலையை மாற்றி மக்கள் அச்சம் இல்லாமல் வாழறதுக்கு போதைப் பொருள் போதைப் பொருள் நடவடிக்கை எடுத்து புதுசாக ஒரு நடவடிக்கை எடுக்க சொல்லி வலியுறுத்தணும். அதையும் ஏற்றுட்டாரு. இந்த மூணு கோரிக்கையும் வலியுறுத்தா அவர்கிட்ட நாங்கள் மனு கொடுத்துருக்கோம். மூணுத்தையும் பரிசீலனை பண்ணி உடனடியாக உடனே நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி உறுதி உறுதியளித்திருக்காரு. நன்றி.